இப்போது சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். இது எங்கே போகுதுன்னா, லோடு இன்று வெள்ளிக்கிழமை எங்கே போகுதுன்னா, சுண்ணாம்பு ஆந்திரா அடுத்த நாயுடுபேட்டை, நாயுடுபேட்டை என்று ஒரு ஊர் சொல்லுவாங்க. என்ன ஊருண்ணா இது? ஆந்திரா நாயுடுபேட்டை என்ன ஊர் இது?
நாயுடுபேட்டை தான்.
அது என்ன எந்த பக்கம் இருக்குது அந்த ஊர்?
தடா தாண்டி.
தடா தாண்டி இருக்குதா?
ஆமாம், தடா ஆரம்பாக்கம்.
ஆ ஆ தடா ஆரம்பாக்கம் அந்த பக்கம் வருமா?
ஆ, சூலூர்பேட்டை.
இது ஆ ஆ ஆ
நாயுடுபேட்டை.
எந்த ஏரியாவுக்கு போகுது?
நாயுடுபேட்டை போகுது.
நாயுடுபேட்டையில் எந்த ஏரியாவுக்கு போகுது?
உள்ள அங்கே தெரியும் ஆண்டம்பா, நீ ஏன்பா பயப்படுற?
இவர் போயிருக்கிறாரு 2-3 வாட்டி அந்த பில்டிங்க்கு போயிருக்காரு. மேலே செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு கலந்து மேலே வெதரிங் கோர்ஸ் போடுவாங்க. அதுக்கு தான் நம்ம சுண்ணாம்பு ஏற்றி வைக்கிறோம். இவங்க கூட 2 பேர் வருவாங்க. போயிடலாம், பைபாஸ் தானே இங்கே. பைபாஸ்லேயே சல்லுன்னு வண்டி போயிடலாம். அதை பற்றி கவலை.
பைபாஸ் தானே, பொறுமையாக போயிடலாம்.
ஆமாம், நான் உனக்கு பில்லுலாம் போட்டு கொடுத்துருவேன். Correct location, bill, GST bill எல்லாம் பக்காவாக கொடுப்பேன். நம்மளது எல்லாம் கரண்ட்டில் இருக்குது, அதெல்லாம் பயப்பட வேண்டியதுலாம் இல்லை. நீ அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க, ஓகேவா? இது சுண்ணாம்பு வந்து இப்போ நாயுடுபேட்டைக்கு ஏற்றுறோம் சார். இப்போ லோடு பாருங்கள் நீங்களே, சுண்ணாம்பு இப்போ ஏற்றுறாங்க. இதுவும் வந்து வெதரிங் கோர்ஸுக்கு தான் இப்போ ஏற்றுறாங்க. வெதரிங் கோர்ஸுக்கு சுண்ணாம்பு நாயுடுபேட்டைக்கு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். பியூர் ஒரிஜினலாக இருக்கும் சார், ரொம்ப ரொம்ப ஒரிஜினல் இது. நாங்கள் ஒரிஜினல் எப்படி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? உடனே 1 கிலோ சுண்ணாம்பு எடுங்க, நான் கொடுக்குற சுண்ணாம்பு. அப்படியே போவாங்க, லேபில் எடுத்துன்னு போவாங்க, அப்படியே செக் பண்ணுங்கள். செக் பண்ணிங்கன்னா அது ஒரிஜினலாக இல்லை ஒரிஜினல் இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். எங்ககிட்ட லேப் சர்டிஃபிகேட் கூட இருக்குது சார், ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டான்ட்டு சொல்கிறது கூட. Original pure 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 original சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கும் கொடுக்குறோம், ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் கொடுக்குறோம், பூசு வேலைக்கும் கொடுக்குறோம். செம்மண்ணிலேயே வந்து வீடு கட்டுறோம்ல, அந்த செம்மண்ணிலேயே வீடு கட்டுறதுக்கு சுண்ணாம்பு கலந்து பயன்பட வீடு கட்டுவாங்க. அதுக்கும் நாங்கள் தருகிறோம் சார். நீங்கள் வாங்க, இல்லை நான் நேரில் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க. சென்னை மாதவரம் அருகே கொசப்பூரில் அமைந்துள்ளது. நாங்கள் எங்கள் மேப்பு தருகிறோம், சுண்ணாம்பு கால்வாய் மேப்பு. நீங்கள் வந்து பார்க்கலாம், பார்வையிடலாம். பார்வையிட்டு உங்களுக்கு சுண்ணாம்பு எவ்வளோ வேணுமோ குறைந்த விலையில் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் சூளை போட்டு கூட தருகிறோம். கிளிஞ்சல் சூளை போட்டு கூட நாங்கள் சுண்ணாம்பு தாளித்து உங்கள் கண் எதிர்க்கே தருகிறோம். பியூர் ஒரிஜினல். அது மட்டுமல்ல, பில்டிங் பூசு வேலைக்கும் தருகிறோம், கடக்காலுக்கும் தருகிறோம், வெதரிங் கோர்ஸுக்கும் தருகிறோம். இப்போ லோடு ஏற்றி அனுப்பி வைக்கிற இடம் நாயுடுபேட்டை, தடா சூலூர்பேட்டை தாண்டி நாயுடுபேட்டை என்று ஊர் சொல்லுவாங்க. ஆந்திரா பார்டர். ஆந்திரா பார்டருக்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். வெதரிங் கோர்ஸுக்கு செங்கல் ஜெல்லியும் சுண்ணாம்பு கலந்து பயன்பட இது பயன்படுகிறது.
இது ஏற்கனவே வந்து 2 வாட்டி இதுங்க அந்த சைட்டுக்கு போயிருக்கிறது. இது மூன்றாவது வாட்டி. இப்போ புதுசாக வந்திருக்கிற டிரைவர் எங்கே போகுதுன்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ அதனால தான் இவர் தான் டிரைவரு, அதனால தான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணேன் எங்கே சார் போகுதுன்ட்டு. இப்போ வந்து நாயுடுப்பேட்டை போகுதுன்னு எனக்கு வழி தெரியாதுன்னு சொன்னார். இவர் தான் டிரைவரு. வழி தெரியாது சொன்னதுனால கூட ஆள் வருவாங்க, எங்கள் ஆளுங்க அதை இருக்கிறாங்க பாருங்க, இவங்க எங்கள் ஆளுங்க வரவங்க, அதனால் கம்முன்னு இருந்துட்டார். ஏன்னா வழி தெரியாமல் அனுப்பக்கூடாது. ஏன்னா இவருக்கு வழிகள்லாம் தெரியும் எங்கள் ஆளுங்களுக்கு, சுண்ணாம்பு லோடு ஏற்றுறவங்களுக்கு. அதே போல் உங்களுக்கு சுண்ணாம்பு வேணால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க சார். எவ்வளோ சுண்ணாம்பு வேணாலும் நாங்கள் தருவோம். ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சார், ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்புன்னு சொல்லிவிட்டு நீங்கள் யூடியூப்லேயும் போட்டாலும் சரி, ஃபேஸ்புக்லேயும் போட்டாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு ஆப்பில் போட்டாலும் சரி, கூகுளில் போட்டாலும் சரி, எங்கள் ஃபோன் நம்பர் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். சுண்ணாம்பு கால்வாய் எங்கேன்னு போய் தெரிஞ்சு, சூளை போடுற இடம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு சுண்ணாம்பு வாங்குங்க. சூளை எங்கே போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் சுண்ணாம்பு வாங்கலாம். சுண்ணாம்பு போடுற சூளை போடுற இடத்துல நீங்கள் ஒரிஜினலாக எனக்கு வேணுங்க, நான் பார்க்கணுங்க, சூளை போடுறதெல்லாம் பார்க்கணும், எனக்கு நீங்கள் சூளை போடுறத காட்டுங்க அப்படின்னா கூட சூளை போடுற இடத்துல போயிட்டு நீங்கள் சுண்ணாம்பு வாங்கலாம். 100% ஒரிஜினலாக நாங்கள் தருகிறோம். பியூர் ஒரிஜினல், 100% ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. தாளித்து கொடுக்குற சுண்ணாம்பு தான் ஒரிஜினல். இது என்னங்க தாளித்து தரீங்க நீங்கள் இங்கேருந்து? இல்லை சார், இது வந்து சூளை போட்டு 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 தாளித்து தாளித்து இது வந்து இதுமாரி குடோனில், ஏன்னா மழை வந்தால் வீணாக போய்கிறது. அதனால இதுமாரி குடோனில் வந்து லோடு ஃபுல் பண்ணி தாளித்து ஃபுல்லாக தாளித்து தாளித்து இப்போ கேட்கும் போது நாங்கள் வந்து வண்டியில் ஏற்றி லோடு ஏற்றி அனுப்பி வைப்போம். இது 100% பியூரு ஒரிஜினலு. நீங்கள் வாங்க, உங்களுக்கு சுண்ணாம்பு வேணுமா நாங்கள் தருகிறோம், பூச்சு வேலைக்கு வேணுமா தருகிறோம். சென்னை கார்பரேஷனிலிருந்து, தனியார் பில்டிங்கிலிருந்து, இன்ஜினியர் பில்டர்ஸு, கட்டிட கான்ட்ராக்டுக்கு அனைத்து பில்டிங் இருக்கும், ரோடு ஒர்க்குக்கும், அனைத்து வேலைகளும், கட்டிட வேலைக்கு அனைத்து வேலைகளுக்கும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் தருகிறோம். அது மட்டும் அல்ல, உங்களுக்கு செங்கல் ஜல்லி தேவைப்படுகிறதா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் செங்கல் ஜல்லியும் நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டுமல்ல, கடுக்காய் வெல்லம் வேணுமா, கடுக்காய் வெல்லமும் நாங்கள் தருகிறோம். பியூராக தருகிறோம். கடுக்காயை வந்து அரைத்து 100% பியூராக தருகிறோம். Okay, thank you.